வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெறும் நோயை மட்டும் குணப்படுத்துற ஒரு மருத்துவ முறைய பத்தி இல்ல, நம்ம வாழ்க்கையே சரி பண்ற ஒரு வழிய பத்தி. ஆமாங்க, அதுதான் நம்மளோட ஐயாயிரம் வருஷ பழமையான ஆயுர்வேதம். இந்த பழங்கால அறிவை ஒரு மாடர்ன் கிளினிக் எப்படி பயன்படுத்துறாங்கன்னு நம்ம பார்க்க போறோம். இந்த ஒரு வரி, பண்டைய ஞானத்தின் மூலம் குணப்படுத்துதல், இதுல எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கு பாத்தீங்களா? ஆயுர்வேதம்னா வெறும் மருந்து மாத்திரை இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை. நோய் வந்தப்புறம் சரி பண்றதை விட நோயே வராம எப்படி வாழுதுன்னு நமக்கு கத்துக் கொடுக்குது. சரி, இந்த ஐயாயிரம் வருஷ பழமையான அறிவை இன்னைக்கு இருக்கிற நம்மளோட ஃபாஸ்ட் லைஃப்க்கு ஏத்த மாதிரி எப்படி பயன்படுத்துறாங்க? வாங்க, DR.VEENA அவங்களோட Sarvam Ayurveda and Panchakarma centre மூலமா இத பத்தி இன்னும் ஆழமா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நாம ஆயுர்வேதத்தோட இதயத்துக்கே போக போறோம். அதாவது அதோட அடிப்படை த்ரீ தோஷங்கள். இத புரிஞ்சுக்கிட்டாதான் ஆயுர்வேதமே புரியும். நம்ம ஒவ்வொருத்தரோட உடம்பும் ஏன் வேற வேற மாதிரி இருக்குன்னு இதுதான் விளக்குது. முதல்ல ஆயுர்வேதம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். ஆயுர்னா வாழ்க்கை, வேதம்னா அறிவியல், அதாவது வாழ்வியல் அறிவியல். பாருங்களேன், இது தலைவலினா ஒரு மாத்திரைன்னு சொல்றதில்ல. அந்த தலைவலி ஏன் வந்துச்சு, அதோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சு சரி பண்றதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. சோ ஆயுர்வேத சிகிச்சையோட அஸ்திவாரமே இந்த த்ரீ தோஷங்கள் தான். அதாவது நம்ம உடம்புல இருக்கிற மூணு முக்கியமான ஆற்றல்கள். இத வச்சுதான் ஏன் உங்களுக்கும் எனக்கும் ஒரே மாதிரி பிரச்சனை இருந்தா கூட சிகிச்சை வேற வேற மாதிரி இருக்கணும்னு சொல்றாங்க.
சரி, அந்த மூணு தூண்கள் என்னென்னன்னு பார்க்கலாமா? வாதம், பித்தம், கபம். வாதம் அதாவது காத்தும் ஆகாயமும் சேர்ந்தது. அது பேலன்ஸ் தவறினா உடம்புல வறட்சி, ஒரு விதமான பதட்டம் இதெல்லாம் வரும். அடுத்து பித்தம், நெருப்பும் நீரும் சேர்ந்தது. இது அதிகமானா உடம்புல சூடு, எரிச்சல், கோவம் இதெல்லாம் அதிகமாகும். கடைசியா கபம், அதாவது நிலமும் நீரும் சேர்ந்தது. இது சமநிலையில இல்லைன்னா சளி, உடம்புல நீர் கோத்துக்கிறது, வெயிட் போடுறதுன்னு பிரச்சனைகள் வரும். இதை கேட்கும் போதே அட இது நமக்கு இருக்கேன்னு தோணுதா? உங்க உடம்பு எந்த வகைன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு முதல் படி.
ஓகே, இந்த வாதம், பித்தம், கபம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். இது வெறும் தியரி தானா? இல்லவே இல்ல. இத வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறாங்கன்னு இப்ப நம்ம பார்க்க போறோம்.
இங்க பாருங்க, பஞ்சகர்மா மாதிரி உடம்பு முழுசா சுத்தம் பண்ற சிகிச்சைகள்ல இருந்து சுகர், வெயிட் மேனேஜ்மெண்ட், மூட்டு வலி, குறிப்பா பெண்களோட ஆரோக்கிய பிரச்சனைகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் ஆயுர்வேதத்துல தீர்வு இருக்கு. முக்கியமா இது எல்லாருக்கும் ஒரே மருந்துங்கிற கான்செப்ட் கிடையாது. உங்க உடம்புக்கு உங்க தோஷத்துக்கு என்ன தேவையோ அந்த ட்ரீட்மெண்ட் மட்டும்தான்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் கேளுங்க. ஷிரோதாரான்னு ஒரு ட்ரீட்மெண்ட் நீங்க பாத்திருப்பீங்க. நெத்தியில மெதுவா எண்ணெய ஊத்துவாங்க. அது உடம்புல இருக்கிற நச்செல்லாம் வெளியேத்தி ஒரு புது எனர்ஜிய கொடுக்கும். குறிப்பா நம்மள போட்டு வாட்டுற அந்த ஸ்ட்ரெஸ் இருக்குல்ல, அதை குறைக்க இது ஒரு அருமையான வழி. சரி, தியரி எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா நிஜ வாழ்க்கையில இதெல்லாம் வேலை செய்தா? கண்டிப்பா. இந்த சிகிச்சைகள் மூலியமா குணமானவங்களோட சில நிஜமான கதைகளை இப்ப நம்ம கேட்கலாம். இதுதான் ஆயுர்வேதத்தோட உண்மையான சக்தியை காட்டும். யோசிச்சு பாருங்க, எழுபது வயசுல பன்னெண்டு வருஷமா சரியா நடக்க முடியாம கஷ்டப்பட்ட ஒருத்தர் வெறும் நாலே மாச சிகிச்சைக்கு அப்புறம் இப்போ பைக் ஓட்டுற அளவுக்கு குணமா இருக்காருன்னா நம்ப முடியுதா? இதுதான் ஆயுர்வேதம் செஞ்ச அற்புதம்.
இன்னொரு கதை கேளுங்க. நாற்பத்தி அஞ்சு வயசான ஒரு சுகர் பேஷண்ட். DR.VEENA ஒரு சேலஞ்ச் கொடுத்திருக்காங்க. அவரும் அதை ஏத்துக்கிட்டு வெறும் அஞ்சே நாள்ல, ஆமாங்க, வெறும் அஞ்சு நாள்ல அவரோட சுகர் லெவல்ஸை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கார். இதுக்கு பெரிய மருந்து மாத்திரையெல்லாம் தேவையில்ல. சரியான உணவு பழக்கமும் ஆயுர்வேத வழிகாட்டுதலுமே போதும்னு இதை நிரூபிக்குது.
இப்ப இருக்கிற காலகட்டத்துல பல பெண்கள் சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பிசிஓடி. வருஷக்கணக்கா இதனாலேயும் ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனையாலையும் கஷ்டப்பட்ட இருபத்தி ஏழு வயசு பெண் ஒருத்தவங்க ஆயுர்வேத சிகிச்சை மூலமா அவங்களோட ஹார்மோன்ஸ பேலன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க தாய்மை அடையறத பத்தின நம்பிக்கையோட இருக்காங்க. இது வெறும் உடல் ரீதியான மாற்றம் இல்ல, மன ரீதியான ஒரு பெரிய வெற்றி.
ஆனா டாக்டர் வீணாவோட வேலை வெறும் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதோட முடியறதில்ல. அதை தாண்டியும் அவங்களுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாமா?
அவங்க தன்னோட வேலைய ஒரு கிளினிக்கோட சுருக்கிக்கல, மொத்த சமூகமும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இது வெறும் ஒரு தொழில் இல்ல, அதுக்கும் மேல ஒரு சேவை மனப்பான்மையோட செய்றாங்க.
அவங்க என்னெல்லாம் பண்றாங்கன்னு பாருங்க. அடுத்த தலைமுறைக்கு ஆரோக்கியமான ஆயுர்வேத பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கறது, பெண்களோட ஆரோக்கியத்துக்கு ஸ்பெஷல் கேர் கொடுக்கறது, வயசானவங்களுக்கு வீட்டுக்கே போய் உதவி பண்றது, ஏன் தனித்து வாழும் தாய்மார்கள் சொந்தமா தொழில் தொடங்க கூட சப்போர்ட் பண்றாங்க. இது எவ்ளோ பெரிய விஷயம் பாத்தீங்களா? இதுதான் உண்மையான சமூக அக்கறை.
இப்போ டாக்டர் வீணாவோட கதைகள் மூலமா நமக்கு என்ன புரியுது? ஆயுர்வேதம்ங்கிறது வெறும் மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அது நம்ம மனசையும் உடம்பையும் பேலன்ஸ் பண்ற ஒரு வாழ்க்கை அறிவியல். இந்த பரபரப்பான உலகத்துல நாம எல்லாருமே ஒரு நிம்மதியான பேலன்ஸ்டான வாழ்க்கையை தானே தேடிட்டு இருக்கோம். ஒருவேளை அதுக்கான பதில் நம்மளோட இந்த பழங்கால ஞானத்துல இருக்கலாம் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.